தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் புதிதாக கட்டப்பட்ட நகர திமுக அலுவலகம் மற்றும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் திருவுருவ சிலையை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இளையரசனேந்தல் சாலையில் திமுக நகர கழகத்திற்கு புதிதாக அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. தரைத்தளத்துடன் 2 மேல் தளத்துடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகத்தின் முகப்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு மு. கருணாநிதி அவர்களின் திருவுருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அலுவலகத்தின் ஒரு பகுதியில் நூலகமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திமுக அலுவலகமான கலைஞர் அறிவகத்தை கோவில்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து அங்கு அமைக்கப்பட்ட தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு மு. கருணாநிதியின் திருவுருவ சிலையை திறந்து வைத்தார். மேலும் இந்த அலுவலகத்தில் உள்ள நூலகத்தையும் தமிழக முதலமைச்சர் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, அமைச்சர்கள் Geetha Jeevan, K. N. Nehru, KKSSR Ramachandran, Thangam Thennarasu, Periya Karuppan, Raja Kannappan, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, மார்க்கண்டேயன், கோவில்பட்டி நகர திமுக செயலாளர் கருணாநிதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முதல்வர் தளபதியார், தமிழக முதல்வர் தளபதியார், தமிழக முதல்வர் தளபதியார், தமிழக முதல்வர் தளபதியார் தாய்
மதுரையில் நடைபெற்ற கலாமின் உலக சாதனை புத்தக நிகழ்வில் அபாகஸ் ஆசிரியர் சந்தியா தலைமையில் செங்கல்பட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் மதுரை அலங்காநல்லூர் அரங்கத்தில் நடைபெற்ற உலக சாதனை விழாவில் சர்வதேச அறிவு கூடங்கள் மேம்பட்ட அபாகஸ் நிறுவனம் சார்பில் உலக சாதனை படைப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் அபாகஸ் முறை கணக்கீட்டை பயன்படுத்தி 25 வரிசைகளை செய்தல், மன கணிதத்தில் 25 வரிசை கூட்டல்கள், 25 வினாடிகளுக்குள் 25 வரிகை கூட்டல்கள், மல்டி டாஸ்கிங், ஒரே நேரத்தில் 2 விஷயங்களை 25 வரிசையில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களின் 5 வெவ்வேறு பணிகளை செய்யும் போது வேகமாக 25 வரிசைகள் அபாகஸ் மற்றும் மன கணித கணக்கீடுகள் என்ற தலைப்பில் இக்குழு உலக சாதனையை முயற்சி செய்து 1500க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் இக்குழு உலக சாதனை முயற்சியில் இறங்கி வெற்றிகரமாக கலாமின் உலக சாதனைகளால் அங்கீகரிக்கப்பட்டது.
இதில் குறிப்பாக செங்கல்பட்டில் இருந்து அபாகஸ் ஆசிரியர் சந்தியா தனது மாணவ மாணவிகளின் தன்னம்பிக்கையை வளர்க்கும் விதமாக சாதனையில் பங்கு கொள்ள செய்தார்.
வேங்கூர் பகுதியில் அம்மா பேரவை சார்பில் துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுகவினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேங்கூர் பகுதியில் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு செய்த நலத்திட்ட பணிகள் குறித்தும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த சாதனைகள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல் தலைமையில் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பழனி மற்றும் அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக அம்மா பேரவை இணை செயலாளர் பிரபு, ஒன்றிய கழக செயலாளர்கள் சேகர், சந்தோஷ், திருக்கோவிலூர் நகர செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் வேங்கூர் ஊராட்சிக்குட்பட்ட செட்டித்தாங்கல் பேருந்து நிறுத்தம், சந்தை உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு ஊர்வலமாக சென்று கடந்த கால அதிமுக அரசின் சாதனைகள் மற்றும் திமுக அரசின் 4 ஆண்டு கால வெற்று விளம்பர ஆட்சி குறித்து விளக்க துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள், பயணிகள் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
பெற்றுத்தந்த அன்னதான பிரபு திருமலா திருப்பதி தேவஸ்தான முன்னாள் உறுப்பினர், உளுந்தூர்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எனது குடும்ப தலைவர் போற்றலுக்குரிய அண்ணன் இரா குமரகுரு.
பழவேலி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் மாலா காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம், ஒன்றிய குழு துணைத் தலைவர் இளங்கோவன், ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர் மற்றும் கவுன்சிலர் அருள் தேவி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாஸ்கரன் மற்றும் மீனாட்சி, திமுக கிளை செயலாளர் பிரதீப், திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தெற்கு தட்டார தெருவில் அமைந்துள்ள பால முருகப்பெருமாள் கோவிலில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் தரிசனம்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தெற்கு தட்டார தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு பாலமுருக பெருமான் திருக்கோவிலில் சுரசம்ஹார விழாவையொட்டி வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியின் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவையொட்டி கோவிலில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு பால், பன்னீர், சந்தனம், தேன் உள்ளிட்ட 16 வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிகளுக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு முன்னதாகவே யாகங்கள் வளர்க்கப்பட்டு சீர்வரிசை பொருட்கள் வைக்கப்பட்டன. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க மங்கள இசை ஒலிக்க வள்ளி மற்றும் தெய்வானையை சுப்பிரமணிய சுவாமிக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமிக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடத்தி வைக்கப்பட்டது. இந்த வைபவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினர். அரோகரா அரோகரா முருகப்பெருமானுக்கு அரோகரா என பக்தி முழக்கங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்றனர்.
சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினருடன் ஆட்சியர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
தமிழகத்தில் வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு SR என்கிற திட்டத்தின்படி வாக்காளர் வரைவு திருத்த பட்டியல் குறித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்னேகா தலைமையில் மக்கள் குறைதீர் கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் ரகுராமன், மாவட்ட துணைத் தலைவர் சௌபாகியா, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுகுன்றம் ஆறுமுகம், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரத்தினமங்கலம் கஜா என்கிற கஜேந்திரன், மறைமலை நகர செயலாளர் கோபிகண்ணன், கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் கார்த்திக் தண்டபாணி, மறைமலை நகரமன்ற தலைவர் சண்முகம், செங்கல்பட்டு நகர காங்கிரஸ் தலைவர் பாஸ்கர் மற்றும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
பேர் வந்து டிராஃப்ட் எலக்டோரல் ரோல்ல வரும், டிராஃப்ட் ரோல்ல வரும். யாரெல்லாம் ஆப்சென்ட், ஷிஃப்டட், டெத், டூப்ளிகேட் அவங்க பேர் வந்து டிராஃப்ட் ரோல்ல இன்க்ளூட் பண்ணாம இருக்கும், அவங்களுடைய டீடைல்ஸ் நான் ஏற்கனவே
பிஎல்ஓ கிட்ட கொடுத்துறீங்க. அந்த பிஎல்ஓ தான் பண்ணுவாங்க, அதெல்லாம் சொன்னீங்க.
பிஎல்ஏ உடைய அப்ப என்ன ரோல்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை பிஎல்ஓ கிட்ட கொடுக்கறதுக்கு மிஸ்
ஸோ அது ஒரு குழுவா ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா. அதனால பிஎல்ஓவே அதை கலெக்ட் பண்ண முடிஞ்ச பிறகு
பிஎல்ஓஸ் தான் கலெக்ட் பண்ண நம்ம வலியுறுத்த போறோம்.
அதுதான் நீங்க அந்த இடத்துல பிஎல்ஏ 2 கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 2 செகண்ட்லயே கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
பிஎல்ஏ உடைய ஒரிஜினல் டியூட்டி அது இல்லை சார். பிஎல்ஏ, பிஎல்ஓ கவர்மெண்ட் ஆஃபீஸர், ஓஏன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது, நீடுவாங்க. ஸோ ஒருவேளை
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
தாம்பரம் கன்னடபாளையத்தில் புகழ்பெற்ற பாத்திமா புரோட்டீன்ஸ் 7வது கிளையை மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் திறந்து வைத்தார்.
சென்னை அடுத்த மேற்கு தாம்பரத்தில் ஃபாத்திமா புரோட்டீன்ஸ் இறைச்சி கடையின் 7வது கிளை திறப்பு விழா ஃபாத்திமா புரோட்டீன்ஸ் உரிமையாளரும் மனிதநேய மக்கள் கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவருமான ஜாகிர் ஹுசேன் தலைமையில் கண்டபாளையத்தில் நடைபெற்றது.
திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு ஃபாத்திமா புரோட்டீன்ஸ் 7வது கிளையை திறந்து வைத்து உரிமையாளர் ஜாகீர் ஹுசேனுக்கு வாழ்த்து தெரிவித்தார். திறப்பு விழா நாளன்று 1 கிலோ சிக்கன் இறைச்சி வாங்கினால் அரை கிலோ சிக்கன் அன்பளிப்பாகவும், 1 கிலோ ஆட்டு இறைச்சி வாங்கினால் அரை கிலோ சிக்கன் அன்பளிப்பு என அறிவிக்கப்பட்டதால் பொதுமக்கள் இறைச்சி வாங்க வந்த வண்ணம் இருந்தனர். இந்த சலுகை திறப்பு விழா நாளன்று மட்டுமே. இதில் கடலூர் மாவட்ட அரசு காஜி நூருல் அமீன் மன்பயி, ஃபாத்திமா புரோட்டீன்ஸ் குழும தலைவரும் தொழிலதிபருமான திவான் மொய்தீன், மாமன்ற உறுப்பினர் பெரியநாயகம், வட்ட செயலாளர் விஜயன் உட்பட தமுமுக, மமக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த சந்தைமேட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் மத்திய மக்கள் தொடர்பகம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மண்டல சென்னை இயக்குனர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த சந்தைமேட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் இந்திய அரசு மத்திய மக்கள் தொடர்பகம் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் மண்டல அலுவலகம் சென்னை நடத்திய போஷன் அபியான் தூய்மை பாரத இயக்கம், சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், தேசிய ஒருமைப்பாட்டு தினம் மற்றும் மக்கள் நலத்திட்டங்கள் ஆகியவை குறித்த ஒருங்கிணைந்த சிறப்பு விழிப்புணர்வு முகாம் 29, 30, 31 ஆகிய 3 தினங்கள் மத்திய மக்கள் தொடர்பகம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மண்டல சென்னை இயக்குனர் காமராஜ் தலைமையில் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி கள விளம்பர உதவி அலுவலர் வீரமணி அனைவரையும் வரவேற்றார். மத்திய மக்கள் தொடர்பகம் சென்னை உதவி இயக்குனர் பாலநாகேந்திரன் நோக்க உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற கண்காட்சியை விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமார் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக திண்டிவனம் சார் ஆட்சியர் ஆகாஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் மனோ சித்ரா, திருநெல்வேலி கள விளம்பர உதவி அலுவலர் வேல்முருகன் உள்ளிட்ட கல்லூரி மாணவர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக வேலூர் மத்திய மக்கள் தொடர்பகம் கள விளம்பர உதவி அலுவலர் ஜெயகணேஷ் நன்றி கூறினார்.
இப்பொழுது வழங்குகிறார்.
ஒன்றிய அரசாங்கத்தினுடைய
பரிசினை பெறுகிறார்கள். முறைப்படி முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசு. Teaching please come.
கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தேன். அது என்னவென்றால், நீங்கள் மாணவர்கள் ஊடகங்களே தெரிந்திருக்க முடியும். குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு புற்றுநோய்கள் தாக்குகின்றன. அதில் அதிகமாக உயிரிழப்பை ஏற்படுத்துகிற புற்றுநோய்.
செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் நலன் காக்கும் பொதுநல முன்னேற்றம் சங்கம் சார்பாக ஆயுத பூஜை விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் நலன் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் கிளை சங்கமான மஹிந்திரா சிட்டி உறுப்பினர்களுக்கு ஆயுத பூஜை விழாவை தொடர்ந்து சங்கத்தின் சார்பில் ஓட்டுநர்களுக்கு முழு காக்கி சீருடை மற்றும் இலவச கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. ஓட்டுநர்களுக்கு இனிப்புகள் கொடுத்து ஆட்டோ ஓட்டுநர்களை கௌரவப்படுத்தினர். விழாவில் மாவட்ட தலைவர் கே குப்புசாமி, தலைவர் டேனியல், செயல்திறன் மேம்பாட்டுக்குழு தலைவர் ஏசடியான் சரவணன், சதீஷ் குள்ளம்மாள் மற்றும் நிர்வாகிகள் புஷ்பராஜ், அருண்குமார், அவைத்தலைவர் சம்பத், வாசு, பேரம்பலம் மற்றும் மகேந்திரா சிட்டி பொறுப்பாளர்கள் மனோகரன், அருணகிரி, கண்ணன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
நிகழ்ச்சி இது. நாம் அனைவரும் வந்து வலியுறுத்தும் விதமாக, உறுதிப்படுத்தும் விதமாக அந்த அமைப்புக்குள்ள நாம ஓட்டுநர்கள் அப்படின்றத முதல் நாம நினைவு கொள்வோம். ஒருவேளை வந்து நாம வந்து பல்வேறு அமைப்புகளில் வந்து வேணா நம்ம.